Hi friends, welcome to Sandhya kutty Channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா பாத்தீங்களா நார்மலான sambar recipe தாங்க. ஆனா ரொம்பவே சுவையா எப்படி நம்ம செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. எல்லாருக்கும் தெரியக்கூடிய இது ரெசிபி தாங்க. பட் வந்து இது கூட என்னென்ன வந்து இன்கிரீடியன்ஸ் வந்து நம்ம சேர்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு புரிய வரும். ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. இப்ப கல்யாண வீட்டுங்களெல்லாம் பாத்தீங்கன்னா சாம்பார் வாசனையே வந்து தெரு வரைக்கும் மணக்குங்க. அவ்வளோ டேஸ்டா இருக்கும். அந்த சுவையில வீட்டிலே எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ரொம்பவே சுலபமா எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு பாத்தீங்கன்னா நான் ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்து வச்சிருக்கேங்க. அதை வந்து ஒரு மிக்சிங் பவுல்ல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு மூணு முறை நம்ம அலசிட்டு எடுத்துட்டு வந்துடலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு சாம்பார் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க எடுத்துக்குங்க. இது கிட்டத்தட்ட வந்து இருநூத்தி ஐம்பது கிராம் உள்ள மெஷர்மெண்ட் கப்பு தாங்க இது. இப்ப நம்ம சேர்த்துக்கிட்டோம். இப்ப நம்ம அலசி நல்லா எடுத்துட்டு வந்துடலாம். நீங்க முடிஞ்ச அளவுக்கு இதை நீங்க இது போல தண்ணியில சேர்த்துட்டு அஞ்சுல இருந்து ஒரு பத்து நிமிஷம் நீங்க ஊற வச்சீங்கன்னா நல்லா சாஃப்டாவே சீக்கிரமா வெந்து வந்துரும். இப்ப பாருங்க, இந்த துவரம் பருப்பு பருப்புல இருக்கக்கூடிய இந்த அழுக்கெல்லாம் வந்து வெளியே வருது. இப்ப இதை வந்து நம்ம வடிகட்டி விட்டுடலாம். திரும்பவும் வந்து ரெண்டு மூணு முறை அலசிட்டு எடுத்துட்டு வந்துடலாங்க. பாருங்க, துவரம் பருப்பை நான் நல்லா அலசிட்டு எடுத்துட்டு வந்துட்டேன். இப்ப இந்த ஸ்டேஜ்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வெள்ளை பூண்டு தோல் உரிச்சிட்டு வச்சிருக்கேங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்து விட்டுக்கலாம். இப்ப இது கூடவே இது மீடியம் சைஸ் தக்காளி பழம்ன்றதுனால நான் ஆறு ஏழு தக்காளி பழம் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. அதை கட் பண்ணிட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். ரொம்பவே குட்டி குட்டி பீஸுகளா இருந்ததுன்னா நீங்க அப்படியே கூட சேர்த்துக்கலாங்க. ஆனா கட் பண்ணிட்டு சேர்க்கும் போது சட்டுன்னு வெந்து வந்துரும். நான் சொன்ன அளவுகளோட நீங்க செய்து பாருங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. இது போலத்தான் வந்து கல்யாண வீடுகள் எல்லாம் வந்து செய்வாங்க. பாருங்க, குக்கர் ஒண்ணு எடுத்துக்கிட்டேன். இப்ப நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம், தக்காளி பழம், பருப்பு இது எல்லாமே வந்து நம்ம குக்கர்ல சேர்த்து விட்டுக்கலாம். இப்ப வந்து நிறைய பேர் பாத்தீங்கன்னா மஞ்சத்தூள் வந்து சேர்ப்பாங்க. இந்த ஸ்டேஜ்ல நீங்க மஞ்சத்தூள் வந்து சேர்க்க வேண்டாங்க. சேர்க்கும் போது அதனுடைய கலர் வந்து ரெட்டிஷா நமக்கு கிடைக்காது. அதனால வந்து நான் மஞ்சத்தூள் வந்து சேர்க்கல. இப்ப பாருங்க, எல்லா பொருட்களும் நம்ம சேர்த்தாச்சு. இப்ப ஒரே ஈவனா சேர்த்துட்டு இப்ப நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம்.
இப்ப இந்த தண்ணியோட அளவு எந்த அளவுக்கு இருக்கணும்ட்டு பாத்தீங்களா, பருப்பை விட ரெண்டு இன்ச்சு அளவுக்கு மேல இருக்கணுங்க. அந்த அளவுக்கு இருந்ததுன்னா இந்த தக்காளி பழத்துல இருந்து வெளிவரக்கூடிய தண்ணி எல்லாமே வந்து கரெக்டா இருக்கும். இப்ப நம்ம மூடி போட்டு ரெண்டுல இருந்து மூணு விசில் வந்து வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். வெந்து வந்த பிறகு என்னென்ன பொருட்கள் வந்து திரும்பவும் எக்ஸ்ட்ரா சேர்க்கிறோம்னு சொல்லிட்டு பாக்கலாங்க. பாருங்க, மூணு விசில் விட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். இதுல வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்ததுன்னா இது போல கரண்டியை வச்சு நீங்க வடிகட்டி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து நல்லா மசிஞ்சு நமக்கு பருப்பு கிடைச்சிருக்குன்னா அப்படியாவும் நம்ம கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டா இருக்கும் அதை அந்த மாதிரி நீங்க செய்து எடுத்துக்கோங்க. எனக்கு குறைவான அளவுக்கு தான் வந்து தண்ணி வந்து கிடைச்சது. ஏன்னா நம்ம சேர்த்திருக்க தண்ணியோட அளவு வந்து கரெக்டா இருந்தது. பாருங்க பாருங்க இது போல வந்து நல்லா சாஃப்டா வெந்து வந்திருக்கணும். இப்ப இது கூட என்னென்ன பொருட்கள் வந்து நம்ம சேர்க்குதுன்னு சொல்லிட்டு பாக்கலாங்க. நம்ம எடுத்திருக்கிற அளவுக்கு ஒன்றரை டீஸ்பூன் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. நம்ம சாம்பார் மிளகாய் தூள் சேர்க்க போறோம். அதனால வந்து உங்க காரத்துக்கு ஏற்ப வந்து கூட்டவோ குறைக்கவோ செய்துக்குங்க. இன்னைக்கு பாத்தீங்களான்னா நான் ஒன்னே முக்கால் அளவுக்கு நான் சாம்பார் மிளகாய் தூள் நான் எடுத்திருக்கேன். சுவைக்கு ஏற்ப கல் உப்பு வந்து எடுத்துக்கோங்க. இப்ப இது கூடவே பெருங்காயத்தூள் வந்து நான் இந்த ஸ்டேஜ்லயே நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். இப்ப பாத்தீங்கன்னா இதை நம்ம கடைஞ்சிட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, இது போல மத்தி எடுத்துக்குங்க. மத்தி எடுத்துட்டு லைட்டா இது போல நீங்க கடைஞ்சி விட்டீங்கன்னா ஏற்கனவே சாஃப்டா தான் நமக்கு பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கு. இது போல லைட்டா மட்டும் நம்ம கடைஞ்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு தான் இருக்கணும். அதிகமா வந்து நீங்க கடைஞ்சி எடுத்தீங்கன்னா மண்ணு மாதிரி வந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்டா இருக்காதுங்க. இது போல அங்கங்க வந்து அந்த பருப்பு வந்து லைட்டா தெரியணும். அந்த அளவுக்கு மட்டும் நம்ம கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. இப்ப சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி வந்து சேர்த்து விட்டுக்கலாம். ரொம்ப திக்காவும் இல்லாம ரொம்ப வந்து தண்ணியாவும் இல்லாம நீங்க சாம்பார் வந்து சேர்த்துக்குங்க. அப்பதான் வந்து எல்லா வகையான டிஃபன் இதுக்கும் வந்து கரெக்டா இருக்கும். இப்ப நம்ம வடிகட்டி வச்சிருந்த தண்ணியும் வந்து இதோட நம்ம ஆட் பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் வந்து இப்ப நம்ம கட் பண்ணி வச்சிருக்க காய்களை வந்து நம்ம சேர்த்து விட்டுக்கலாங்க. அப்பதான் வந்து எக்ஸ்ட்ரா வந்து நம்ம தண்ணி சேர்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். இப்போ பாத்தீங்கன்னா நான் முருங்கைக்காய் வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே ரெண்டு கத்திரிக்காயை எடுத்துட்டு இது போல கட் பண்ணி வச்சிருக்கேங்க. ஒரே ஒரு கேரட் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இது நல்லா வந்து வாஷ் பண்ணி தான் வச்சிருக்கேங்க. இப்ப தண்ணிகள் இல்லாம வடிகட்டிட்டு கடைஞ்சி வச்சிருக்க அந்த பருப்புல வந்து சேர்த்து விட்டுடலாம்.
இப்ப பாருங்க, இது கூடவே நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இது போலதாங்க கல்யாண வீட்டுல மேரேஜ்ல எல்லாம் வந்து செய்வாங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். ஒரு முறை இப்போ வந்து மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கலாம். எப்பவுமே வந்து நம்ம பருப்பு சாம்பார் செய்யும் போது இது போல மிக்ஸ் பண்ணும் போது தண்ணியான பக்குவத்துல தான் இருக்குங்க. ஆனா வந்து ஒரு ஒன் ஹவர் கழிச்சு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு திக்க வந்து சாம்பார் வந்து கிடைக்கும். அதனால வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்ப நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இடையிடையே வந்து நம்ம கலரியும் கொடுத்துக்கணும். இப்ப நம்ம மூடி போட்டுக்கலாங்க. மூடி போட்டு இடையிடையே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இல்லைன்னா வந்து பொங்கி வரும், கீழே அடிப்பிடிக்கவும் செய்யுங்க. இடையிடையே நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இப்ப காயெல்லாம் நல்லா வெந்து வந்த பிறகு திரும்பவும் என்னென்ன பொருட்களை வந்து நம்ம ஆட் பண்றோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்க, நம்ம சாம்பார் வந்து பொங்கி வர ஸ்டேஜ் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாங்க. எதுக்காக சேர்க்கிறோம் அப்படின்ட்டு பாத்தீங்களான்னா அவ்வளவா வந்து மேல பொங்கி வராது. சேர்த்துட்டு இப்ப நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு முக்கால் ஸ்டேஜ் அளவுக்கு வரட்டும். எந்த அளவுக்கு காய் வெந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். நான் பாருங்க, நல்லா வந்து கொதிச்சு வருது. காய் வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சுங்க. ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்து வந்துருச்சு. இப்ப பாத்தீங்களான்னா இப்ப ஒரு காய் எடுத்து நீங்க அழுத்தி பார்க்கும் போது உங்களுக்கு தெரியுங்க. இது போல நீங்க அழுத்தி விட்டீங்களா ஓரளவுக்கு நல்லா ப்ரெஸ் ஆயிட்டு வரணும். அப்பதான் வந்து காய் நல்லா வெந்து வந்திருக்குன்றது அர்த்தம். இப்ப இந்த ஸ்டேஜ்ல உப்பு காரம் வந்து கரெக்டா இருக்கான்ட்டு நீங்க செக் பண்ணி பாத்துக்கோங்க. எனக்கு எல்லாமே வந்து கரெக்டா தான் இருந்தது. இந்த ஸ்டேஜ்ல ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நான் ஊற போட்டு வச்சிருக்கேங்க. அதை வந்து நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். அதிகமான புளியும் வந்து சேர்த்துடக்கூடாதுங்க, சின்னதா தான் சேர்க்கணும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து தக்காளி பழம் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். இப்ப நீங்க அதிகமான வந்து புளி சேர்த்து விட்டுட்டீங்களன்னா புளி குழம்பு மாதிரி ஆயிடுங்க. அதனால வந்து சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நம்ம புளி சேர்த்து கொதிக்க வைக்கணும். இப்ப நீங்க லாஸ்டா தான் வந்து புளி சேர்க்கணுங்க. ஃபர்ஸ்ட்ல புளி சேர்த்துட்டீங்களன்னா கண்டிப்பா வந்து காய் வெந்து வராது. அதையும் வந்து நீங்க பாத்துக்குங்க. காய் வந்து வெந்து வந்திருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு பிறகு வந்து நீங்க புளியை வந்து சேர்த்துக்குங்க. இப்ப இது வந்து புளியை சேர்த்தன பிறகு ரெண்டுல இருந்து ஒரு மூணு நிமிஷம் வந்து மீடியமான ஹீட்லயே கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்த பிறகு அதுக்கு ஒரு தாளிப்பண்ணு கொடுத்துடலாம். என்னென்ன சேர்க்கறதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்க, நல்லா வந்து கொதிச்சு காயும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்ப நம்ம புளி சேர்த்தன பிறகு ரெண்டுல இருந்து ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் கொதிக்க விட்டுக்கிட்டோம். இப்ப நம்ம மூடி போட்டு விட்டுக்கலாங்க. இப்ப இதுக்கு ஒரு தாளிப்பொண்ணு கொடுத்துடலாம்.
இப்ப பாருங்க, சாம்பார் வந்து நம்ம சேர்த்து வச்சுக்கிட்டோம். இதை ஒரு பவுல்ல சேர்த்து விட்டுக்கலாம். பாருங்க, சாம்பார் ரொம்ப சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இப்ப இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாங்க. தாளிப்புக்காக ஒரு சின்ன வானல் வந்து வச்சுக்கலாங்க. கடையை நல்லா வந்து சூடுபடுத்திக்கலாம். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். இன்னைக்கு நான் பயன்படுத்தக்கூடிய எண்ணெய்ன்னு பாத்தீங்கன்னா நான் கடலை எண்ணெய் தான் வந்து யூஸ் பண்றேன். பாருங்க, எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல வந்து சிம்ல வச்சுக்கோங்க. சிம்ல வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கடுகு வந்து சேர்த்துக்கலாம். நம்ம அதிகமான சாம்பார் எடுத்து இருக்கிறதுனால ரெண்டு மூணு வரமிளகாய் ஃபிளேவருக்காக சீரகம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. கண்டிப்பா சீரகம் வந்து சேர்த்துக்குங்க, ரொம்ப வாசமா நல்லா இருக்கும். ஒரு பத்து பீஸ் அளவுக்கு நான் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். அதிகமா சேர்த்து விட்டுறாதீங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்ப இந்த சின்ன வெங்காயம் சேர்க்கும் போதுதான் ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். நம்மளுடைய சாம்பார் வந்து ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்ப இதெல்லாம் சேர்த்துட்டு வதக்கி விட்டுடலாங்க. பருப்பு வேக வைக்கும் போதும் நீங்க வெங்காயம் சேர்த்து வேக வைங்க. இப்ப நம்ம தாளிப்புக்கும் வந்து சின்ன வெங்காயம் வந்து சேர்த்து செய்யும் போதுதான் அப்படியே வந்து கல்யாண வீடுகள்ல செய்யற அந்த டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கும். ஃபைனலா இது போல நீங்க தாளிச்சிட்டு அதுல வந்து ஊத்தி விட்டுருங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இந்த சாம்பார் பாத்தீங்கன்னா ரொம்பவே வாசமா ருசியா இருக்குங்க. இந்த சின்ன வெங்காயம் வந்து சேர்க்கும் போது இப்ப நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம செய்து வச்சிருக்க சாம்பார்ல சேர்த்துக்கலாம். இப்ப இந்த தாளிப்பை இதோட நம்ம சேர்த்து விட்டுடலாங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இது போல நீங்க ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம உங்களுடைய ஃபீட்பேக்கை எனக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும் இந்த சாம்பார். இந்த சாம்பார் பாத்தீங்கன்னா சாதம், சாம் தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ரொம்ப பக்காவா இருக்குங்க. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்டை எனக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.